Hello students, welcome to Shyni Maths. ஒன்பதாம் வகுப்பு பயிற்சி 5.2ல மூணாவது கொஸ்டின் பார்க்கலாம். பின்வரும் புள்ளிகள் வரிசைப்படி எடுத்துக்கொள்ளப்பட்டால் அது ஓர் இரு சமபக்க முக்கோணத்தை அமைக்கும் என நிறுவுக. அதாவது தந்திருக்கக்கூடிய புள்ளிகள் இரு சமபக்க முக்கோணத்தை அமைக்கும் அப்படி நிரூபிக்கணும். சரிங்களா? ஃபர்ஸ்ட் இரு சமபக்க முக்கோணம்னா என்ன? ஏதாவது ரெண்டு பக்கம் சமமா இருந்துன்னா அதுதான் இரு சமபக்க முக்கோணம். சரிங்களா? எப்படி சால்வ் பண்ண போறேன்னா, ஃபர்ஸ்ட் ஏக்கும் பிக்கும் இடையில உள்ள தொலைவு கண்டுபிடிக்கணும். அடுத்து பிக்கும் சிக்கும் கண்டுபிடிக்கணும். லாஸ்ட் சிக்கும் ஏக்கும் கண்டுபிடிக்கணும். மொத்தமா நம்மளுக்கு மூணு மதிப்பு கிடைக்கும். இரு சமபக்க முக்கோணம்னா ஏதாவது ரெண்டு பக்கம் சமமா இருக்கணும். அதே மாதிரி இங்க மூணு மதிப்புல ஏதாவது ரெண்டு மதிப்பு சேமா வந்துனா தந்திருக்கக்கூடிய இந்த புள்ளிகள் இரு சமபக்க முக்கோணத்தை அமைக்கும் அப்படி நிரூபிச்சிடலாம். முதல் ஏபி அதோட தொலைவு கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் ஏ புள்ளி எடுத்து எழுதிக்கிறேன், 5, 4. அடுத்து பி புள்ளி எடுத்து எழுதிக்கலாம், 2, 0. இனி தொலைவு கண்டுபிடிக்கக்கூடிய formula d is equal to square root of x2 minus x1 whole square கூட்டல் y2 minus y1 whole square. இப்போ ஃபர்ஸ்ட் புள்ளியில கமாக்கு முன்னாடி உள்ளது x1, கமாக்கு அடுத்து இருக்கக்கூடியது y1. ரெண்டாவது புள்ளியில கமாக்கு முன்னாடி இருக்கக்கூடியது x2, கமாக்கு அடுத்து இருக்கக்கூடிய y2. மதிப்புகளை பிரதியிடுங்க. Square root of first x2, x2ஓட மதிப்பு 2. அடுத்து ஃபார்முலாயில மைனஸ். இனி x1, x1ஓட மதிப்பு 5. அடுத்து ஹோல் ஸ்கொயர், நடுவில் பிளஸ். அடுத்து y2, y2ஓட மதிப்பு 0. இனி மைனஸ் y1, y1ஓட மதிப்பு 4. அப்புறவு ஹோல் ஸ்கொயர். இனி ஸ்கொயர் ரூட் ஆஃப் ஒரு மைனஸ், அப்ப கழிங்க. 5ல இருந்து 2 கழிச்சா 3. பெரிய நம்பர் 5, அதோட குறியீடு மைனஸ். அப்போ மைனஸ் 3 ஹோல் ஸ்கொயர். இனி கூட்டல், இந்த 0வை பார்க்காண்டா, பாக்கி என்னது இருக்கு? மைனஸ் 4 ஹோல் ஸ்கொயர். இனி ஸ்கொயர் ரூட் ஆஃப் மைனஸ் square பண்ணா பிளஸ் ஆயிடும். 3 ஸ்கொயரோட மதிப்பு 9 கூட்டல், இங்கே மைனஸ் ஸ்கொயர் பண்ணா பிளஸ் ஆயிடும். 4 ஸ்கொயரோட மதிப்பு 16. அப்புறம் ஸ்கொயர் ரூட் ஆஃப் 9ஐயும் 16ஐயும் கூட்டுனா 25. இதுக்கு அடுத்து ஸ்கொயர் ரூட் ஆஃப் 25 எப்படி எழுதலாம்? 5 இன்டூ 5. 5 5ஐயும் பெருக்குனா 25. அதனால இப்படி எழுதியிருக்கேன். இப்ப ரூட்டுக்குள்ள ரெண்டு வாட்டி 5 இருக்கு. அப்போ ஒரு 5 வெளியே எடுக்கலாம். இதுதான் ஏபியோட தொலைவு. அப்புறவு பிசியோட தொலைவு கண்டுபிடிக்கலாம். ரெண்டு புள்ளியும் எடுத்து எழுதிக்கிட்டேன், பிசி. அடுத்து பிசியோட தொலைவு தான் கண்டுபிடிக்க போறோம். இனி ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறேன். x2 minus x1 whole square கூட்டல் y2 minus y1 whole square. ஃபார்முலாவை திரும்ப திரும்ப எழுதணும்னு அவசியம் கிடையாது, உங்களுக்கு புரியதுக்காக எழுதிக்கிட்டேன்.
இப்போ ஃபர்ஸ்ட் புள்ளியில கமாக்கு முன்னாடி இருக்கக்கூடியது x1, கமாக்கு அடுத்து இருக்கக்கூடியது y1. ரெண்டாவது புள்ளியில கமாக்கு முன்னாடி இருக்கக்கூடியது x2, கமாக்கு அடுத்து இருக்கக்கூடியது y2. பிரதியிடுங்க. முதல்ல x2, x2 ஓட மதிப்பு -2, அடுத்து ஃபார்முலாயில மைனஸ். இனி x1, x1ஓட மதிப்பு 2, அடுத்து ஹோல் ஸ்கொயர் நடுவில் கூட்டல். இனி y2, y2 ஓட மதிப்பு 3, நடுவில் மைனஸ். அப்புறம் y1, y1ஓட மதிப்பு 0, அடுத்து அந்த ஸ்கொயர். இனி ஸ்கொயர் ரூட் ஆஃப் இங்க ரெண்டுமே மைனஸ், ஒரே குறியீடுனா அதே குறியீடை போட்டு கூட்டணும். கூட்டுங்க, ரெண்டே ரெண்டையும் கூட்டினா 4, அடுத்து ஹோல் ஸ்கொயர் கூட்டல் 3ல இருந்து 0 கழிச்சா 3 தான், அப்புறம் ஹோல் ஸ்கொயர். இனி ஸ்கொயர் ரூட் ஆஃப் மைனஸ் square பண்ணா பிளஸ் ஆயிடும். 4 ஸ்கொயரோட மதிப்பு 16 கூட்டல் 3 ஸ்கொயரோட மதிப்பு 9 is equal to square root of 16ஐயும் 9ஐயும் கூட்டினா 25. ரூட் 25 எப்படி எழுதலாம்? 5ன்னு எழுதிக்கலாம். சரிங்களா? இதுதான் BCயோட தொலைவு. இனி நம்ம CA இதோட தொலைவு கண்டுபிடிக்கலாம். ரெண்டு புள்ளி எடுத்து எழுதிக்கிட்டேன், ஃபார்முலாவை எடுத்து எழுதியிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் புள்ளியில கமாக்கு முன்னாடி இருக்கக்கூடியது x1, அடுத்து இருக்கக்கூடியது y1. ரெண்டாவது புள்ளியில கமாக்கு முன்னாடி இருக்கக்கூடியது x2, கமாக்கு அடுத்து இருக்கக்கூடியது y2. மதிப்பை பிரதியிடுங்க. CA அதோட தொலைவு கண்டுபிடிக்கிறோம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் x2, x2 ஓட மதிப்பு 5, நடுவில் மைனஸ். இனி x1, x1ஓட மதிப்பு -2, இங்கே மைனஸ் இருக்கு, இங்கே மைனஸ். அப்ப இது ரெண்டே பெருக்குங்க. மைனஸை மைனஸையும் பெருக்குனா பிளஸ் ஆயிடும். அடுத்து இந்த ரெண்டை எழுதிக்கலாம். இனி ஹோல் ஸ்கொயர் கூட்டல் y2, y2 ஓட மதிப்பு 4, நடுவில் மைனஸ். அப்புறம் y1, y1ஓட மதிப்பு 3. ஓகே, இனிமே ஹோல் ஸ்கொயர். இப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 5 ரெண்டையும் கூட்டினா 7, அடுத்து அந்த ஸ்கொயர் கூட்டல் 4ல இருந்து 3 கழிச்சா 1, அப்புறம் அந்த ஸ்கொயர். இனி ஸ்கொயர் ரூட் ஆஃப் 7 ஸ்கொயரோட மதிப்பு 49 கூட்டல் 1 ஸ்கொயரோட மதிப்பு 1 தான். இப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 49ஐயும் 1ஐயும் கூட்டினா 50. இனி ஸ்கொயர் ரூட் ஆஃப் 50 எப்படி எழுதலாம்? 25 இன்டு 2, இது ரெண்டையும் பெருக்குனா 50 தான் கிடைக்கும். இதுக்கடுத்து 25 எப்படி எழுதலாம்? 5 இன்டு 5. அப்ப ரூட்டுக்குள்ள 2 வாட்டி 5 இருக்கு, ஒரு 5 வெளியே எடுக்கலாம். 2 ஒரு வாட்டி தான் இருக்கு, அதை வெளியே எடுக்க முடியாது, அது ரூட்டுக்குள்ளே தான் இருக்கும். இதுதான் CA இதோட தொலைவு. இப்போ நான் 3 மதிப்பு கண்டுபிடிச்சிட்டேன். சரிங்களா? இந்த 3 மதிப்புல ஏபியோட மதிப்பும் 5 தான், பிசியோட மதிப்பும் 5 தான். ஆனா CA இதோட மதிப்பு வேறையா இருக்கு. இரு சம பக்க முக்கோணம்னா ஏதாவது ரெண்டு மதிப்பு சமமா இருந்தாலே போதும். நமக்கு இங்க ரெண்டு மதிப்பு சமமா இருக்கு. அப்ப எடுத்து எழுதிக்கலாமா? இங்க நம்மளுக்கு ஏபியோட மதிப்பும் பிசியோட மதிப்பும் ரெண்டுமே என்னது? 5. அப்ப ஃபைனல் எடுத்து எழுதிருங்க. இங்கு இரு பக்கங்கள் சமம்.
நமக்கு இங்க ரெண்டு பக்கம் சமமா வந்தனால தேர்ஃபோர் தரப்பட்டுள்ள புள்ளிகள் இரு சமபக்க முக்கோணத்தை அமைக்கும் என நிரூபிக்கப்பட்டது. இப்படி ஃபைனலா எழுதிக்கணும். செகண்ட் சப்டிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஏபி இதோட தொலைவு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு ஏபி அந்த புள்ளியை எடுத்து எழுதிக்கிட்டேன், ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ நம்ம ஏபியோட தொலைவு தான் கண்டுபிடிக்க போறோம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் இதுல ஃபர்ஸ்ட் புள்ளியில கமாக்க முன்னாடி உள்ளது x1, அடுத்து உள்ளது y1, ரெண்டாவது புள்ளியில கமாக்க முன்னாடி இருக்கக்கூடியது x2, அடுத்து இருக்கக்கூடியது y2. மதிப்பை பிரதியிடுங்க. x2, x2ஓட மதிப்பு -2, ஃபார்முலாயில மைனஸ், அப்புறம் x1, x1ஓட மதிப்பு 6, இனி ஹோல் ஸ்கொயர் நடுவில் கூட்டல், அடுத்து y2, y2ஓட மதிப்பு -4, ஃபார்முலாயில மைனஸ், அப்புறம் y1, y1ஓட மதிப்பு -4. இங்க இதுலயே மைனஸ் இருக்கு, ஃபார்முலாயிலையும் மைனஸ் இருக்கு. அப்ப இது ரெண்டையும் பெருக்கணும். மைனஸையும் மைனஸையும் பெருக்குனா பிளஸ் ஆயிடும். அடுத்து இந்த 4 எடுத்து எழுதிக்கலாம். அப்புறம் ஹோல் ஸ்கொயர். இப்போ ஸ்கொயர் ரூட் ஆஃப் இங்க ரெண்டுமே மைனஸ், அப்போ மைனஸ் போட்டுட்டு கூட்டணும். கூட்டுங்க, ரெண்டையும் ஆறையும் கூட்டினா 8. அடுத்து ஹோல் ஸ்கொயர். இனி -4 பிளஸ் 4 கேன்சல் ஆயிடும். கேன்சல் ஆயிடுச்சுன்னா எதுவுமே இருக்காது. அப்ப 0. 0 ஸ்கொயரோட மதிப்பு என்னது? 0 தான். 0னா அதை எழுதிக்காண்டாம். இனிமே ஸ்கொயர் ரூட் ஆஃப் மைனஸ் square பண்ணா பிளஸ் ஆயிடும். 8 ஸ்கொயரோட மதிப்பு 64. இனி ரூட் 64 எப்படி எழுதலாம்? 8ன்னு எழுதிக்கலாம். அதாவது 64 8 இன்டூ 8ன்னு எழுதிக்கலாம். ரூட்டுக்குள்ள ரெண்டு வாட்டி 8 இருந்ததுன்னா ஒரு 8 வெளியே எடுக்கலாம். இதுதான் ஏபியோட தொலைவு. இனி நம்ம பிசி இதோட தொலைவு கண்டுபிடிக்கலாம். அதுக்கு பிசி ரெண்டு புள்ளியும் எடுத்து எழுதிக்கிட்டேன், ஃபார்முலாவை எடுத்து எழுதியிருக்கேன். பிசியோட தொலைவு கண்டுபிடிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் புள்ளியில கமாக்க முன்னாடி உள்ளது x1, அடுத்துள்ளது y1. ரெண்டாவது புள்ளியில கமாக்க முன்னாடி உள்ளது x2, அடுத்துள்ளது y2. மதிப்பை பிரதியிடுங்க. x2, x2ஓட மதிப்பு 2, ஃபார்முலாயில மைனஸ், அப்புறம் x1, x1ஓட மதிப்பு -2, இங்கே மைனஸ் இங்கே மைனஸ், பெருக்குனா பிளஸ் ஆயிடும். அடுத்து இந்த 2 எழுதிக்கலாம். இனி ஹோல் ஸ்கொயர் கூட்டல் y2, y2ஓட மதிப்பு 10, நடுவுல மைனஸ், அப்புறம் y1, y1ஓட மதிப்பு -4. இந்த மைனஸும் இந்த மைனஸும் என்ன ஆயிடும்? பிளஸ் ஆயிடும். அடுத்து 4 எடுத்து எழுதிக்கலாம். அப்புறம் ஹோல் ஸ்கொயர். இனி ஸ்கொயர் ரூட் ஆஃப் ரெண்டே ரெண்டையும் கூட்டினா 4, அடுத்து அந்த ஸ்கொயர் கூட்டல் 10 4ஐயும் கூட்டினா 14, அப்புறம் அந்த ஸ்கொயர். இனி ஸ்கொயர் ரூட் ஆஃப் 4 ஸ்கொயரோட மதிப்பு 16 கூட்டல் 14 ஸ்கொயரோட மதிப்பு 196. இனி ஸ்கொயர் ரூட் ஆஃப் கூட்டுங்க, 16ஐயும் 196ஐயும் கூட்டுனா 212ன்னு கிடைக்கும். இனி நம்ம 212 பிரிச்சு எழுதிக்க போறோம். அதாவது 212 டா ஃபார்மெட்ல சால்வ் பண்ணுங்க. லாஸ்ட் 2 இருக்கு, 2 ரெட்டையன், அப்ப ரெண்டா வாய்ப்பாடுக்கு போகும். ஓ 2 ரெண்டா.
இனி 1 ரெண்டை விடைக்க சின்ன நம்பர்.
அப்போ இதை ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்கணும். இந்த மாதிரி சேர்த்து எடுக்கும் போது 0 போட்டுட்டு தான் சேர்த்து எடுக்கணும். சரிங்களா? 12ல 2 6 வாட்டி இருக்கு, 6 2 12. திரும்பவும் ரெண்டா வாய்ப்பாடு போகும். இங்கே இது ரெண்டையும் சேர்த்து எடுத்துக்கலாம். சேர்த்து எடுக்கும் போது 0 போடணும். ஃபர்ஸ்ட் 0னா நம்ம அதை எழுதிக்காண்டாம். சரிங்களா? 10ல 2 5 வாட்டி இருக்கும். ஐ 2 10, இனி 3 2 6.
இனி 53, 53வது வாய்ப்பாடுல மட்டும் தான் வரும். ஓர் 53 53, 1 வந்துடுச்சு. அப்ப ஸ்டாப் பண்ணிக்கலாம். 212க்கு பதில் சைடில் உள்ளதை எழுதிக்க போறோம். ஃபர்ஸ்ட் 2 இருக்கு, அடுத்த பெருக்கல், அடுத்ததான் 2 பெருக்கல், அடுத்த 53, 1 எழுதிக்காண்டாம். இப்ப ரூட்டுக்குள்ள 2 ரெண்டு வாட்டி இருக்கு, ஒரு ரெண்டை வெளியே எடுக்கலாம். 53 ஒரு வாட்டி தான் இருக்கு, அப்ப அது ரூட்டுக்குள்ளே தான் இருக்கும். ரூட் 53 இதுதான் பிசியோட தொலைவு. இதுக்கடுத்து சிஏ இதோட தொலைவு கண்டுபிடிக்கலாம். அந்த ரெண்டு புள்ளியும் எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்ப சிஏ அதோட தொலைவு தான் கண்டுபிடிக்க போறோம். ஃபர்ஸ்ட் புள்ளியில கமாக்க முன்னாடி உள்ளது x1, அடுத்துள்ளது y1, ரெண்டாவது புள்ளியில கமாக்க முன்னாடி இருக்கக்கூடியது x2, அடுத்துள்ளது y2. Okay, இப்போ மதிப்பை பிரதியிடுங்க. ஃபர்ஸ்ட் x2, x2ஓட மதிப்பு 6, அடுத்து நடுவில் மைனஸ் x1, x1ஓட மதிப்பு 2, அப்புறம் ஹோல் ஸ்கொயர், இனி கூட்டல் y2, y2ஓட மதிப்பு மைனஸ் 4, ஃபார்முலாயில மைனஸ், இனி y1, y1ஓட மதிப்பு 10, அப்புறம் ஹோல் ஸ்கொயர், இனி ஸ்கொயர் ரூட் ஆஃப் 6ல இருந்து 2 கழிச்சா 4, இனி இந்த ஸ்கொயர் கூட்டல், இங்க ரெண்டுமே மைனஸ், அப்ப மைனஸ் போட்டு கூட்டணும். கூட்டுங்க, 4ஐயும் 10ஐயும் கூட்டினா 14 ஹோல் ஸ்கொயர், அப்புறவு ஸ்கொயர் ரூட் ஆஃப் 4 ஸ்கொயரோட மதிப்பு 16 கூட்டல் மைனஸ் ஸ்கொயர் பண்ணா பிளஸ் ஆயிடும், 14 ஸ்கொயரோட மதிப்பு 196. இனி ஸ்கொயர் ரூட் ஆஃப் இதை ரெண்டையும் கூட்டுனா 212ன்னு கிடைக்கும். ரூட் 212க்கு பதில் என்ன எழுதிக்கலாம்? 2 இன்டூ ரூட் 53ன்னு எழுதிக்கலாம். எழுதிக்கிறேன் பாருங்க, 2 இன்டூ ரூட் 53. இதுதான் சிஏ இதோட தொலைவு. இப்ப மூணு மதிப்பையும் கண்டுபிடிச்சிட்டோம். இங்க நமக்கு பிசியோட மதிப்பும் சிஏயோட மதிப்பும் சேமா இருக்கு. அப்ப எடுத்து எழுதிக்கலாமா? Therefore BC is equal to CA, ரெண்டு மதிப்புமே 2 இன்டூ ரூட் 53. ஃபைனலா இப்படி எடுத்து எழுதிருங்க. இங்கு இரு பக்கங்கள் சமம். தேர்ஃபோர் தரப்பட்டுள்ள புள்ளிகள் இரு சமபக்க முக்கோணத்தை அமைக்கும் என நிரூபிக்கப்பட்டது. இவ்வளவுதான் இந்த சம்.